திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது சகலகலாவல்லி நடிகர் திலகம் சாவித்திரியை பற்றி பார்ப்போம். பழம்பெரும் நடிகையாக திகழ்ந்தவர் சாவித்திரி. இவர் நடிகை மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர், சிறந்த இயக்குனர். இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி, மலையாளம் போன்ற 320க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். கவிஞர் கண்ணதாசன் அவருடைய சிந்தனையில் இவருக்காக ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவியம்மா நீ, பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ என்ற பாடலை பாடியிருந்தார். ஆம், சாவித்திரி ஆயிரத்தில் இல்லை, கோடான கோடிகளில் ஒருத்தியாக இருந்தார். 1950இல் சுண்டி இழுக்கும் தன் அழகு மற்றும் நடிப்பால் ரசிகர்களை கட்டி போட்டவர் நடிகை சாவித்திரி. திரைப்படத்தில் காண கதையில் சோக காட்சியில் கண்ணீரை வரவழைத்து சிறப்பாக நடிப்பார். ஆந்திரா மாநிலம் விஜயவாடாவில் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். நடிப்பின் மீது ஆசையால் சென்னைக்கு வந்து அவருக்கு கிடைத்ததெல்லாம் சிறு வேடங்கள். பிரபல ஜெமினி நிறுவனம் தங்களின் அடுத்த படத்திற்கு நடிகைகள் தேர்வு நடத்துவதாக கேள்விப்பட்டு ஏமாற்றம்தான் மிஞ்சுது. அவரது பேச்சும் நடிப்பும் அங்கிருந்த நிர்வாகிக்கு திருப்தி தராததால், ஏனம்மா நீயெல்லாம் நடிக்க வந்த என நெக்கலாக கேட்டிருக்கிறார். எரிச்சலோடு அங்கிருந்து வெளியேறிய சாவித்திரிக்கு நடிப்பு வரவில்லை என தன்னை வெளியேற்றிய அந்த நிர்வாகித்தான் பின்னாளில் தனக்கு கணவராக வரப்போகிறார் என்று அவருக்கு தெரியாது. அவர்தான் ஜெமினி கணேசன். இசையும் நடனமும் கற்றுக்கொண்டார். மேடையில் ஏறி நடனம் ஆடினார். அந்த நடனத்தில் நளினமும் நடிப்பும் பிரகாசமாக ஜொலித்தன. இயக்குனர் எல்வி பிரசாத் இயக்கத்தில் நாகிரெட்டியின் தயாரிப்பில் என்.டி. ராமாராவுடன் கல்யாணம் பண்ணிப்பார் என்னும் படத்தில் அறிமுகமானார். சாவித்திரி தமிழிலும் தெலுங்கிலும் மிகப்பெரிய வரவேற்பு அவருக்கு கிடைத்தது. எல்வி பிரசாத் இயக்கிய ஒரு படத்திற்கு இரண்டாவது கதாநாயகி வேடம் தரப்பட்ட போதும் வேறு வழியின்றி அதை ஏற்றுக்கொண்டு சாவித்திரிக்கு படத்தின் முக்கிய நடிகையால் அதிர்ஷ்டமும் அடித்தது. முதல் இரு நாட்களில் படப்பிடிப்பிலேயே இயக்குனருக்கும் முக்கிய கதாநாயகிக்கும் முட்டிக்கொள்ள படம் பாதியிலே நின்றது. இயக்குனர் ஒரு முடிவாக இரண்டாவது கதாநாயகியை முதலாவது கதாநாயகி ஆக்கினார். என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களே, யோசித்து முடிவு எடுத்துருக்கலாமே என்று கேட்டனர். எல்வி பிரசாத் தெளிவாக இருந்தார். சாவித்திரி தான் தன் படத்தின் முதல் கதாநாயகி என்றார். முக்கிய நடிகை யார் என்றால் பான்மதி தான். ரெண்டாவது கதாநாயகி ஜெமுனாவை புக் செய்தார்கள். படம் வெளியான போது படத்திலிருந்து கலந்து கொண்ட பான்மதிக்கு மனதளவில் நன்றி சொன்னார். அத்தனை அற்புதமான காதல், குறும்பு, கோபம், தாபம் என அத்தனை பாகங்களையும் அசத்திருந்தார். சாவித்திரி அவர்கள் நடிப்பை திரையில் தெறிக்கி விட்டிருந்தார்.
மிஸ்ஸியம்மா என்ற திரைப்படம் திரையிட்ட இடங்களில் திருவிழா கூட்டம். ஒரே நாளில் புகழ் உச்சத்திற்கு போனார் சாவித்திரி. அடுத்த 20 வருடங்கள் அவரது தயாரிப்பாளர்களால் படம் நிறைய வந்தன. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், என்டிஆர், நாகேஸ்வரராவ் போன்ற பெரிய நடிகர்களுடன் ஜோடியாக நடித்தார். அவருக்கு இணையாக சம்பளம் வாங்கினார். சாவித்திரிக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தது ஜெமினி கணேசன் தான். அப்போது சாவித்திரிக்கு 16 வயது. ஜெமினியின் நாசுக்கா பழகும் விதம் அவரை ஈர்த்து விடுகிறது. அதுதான் பின்னாளில் காதலாக மலர்கிறது. ஜெமினி ஏற்கனவே மணமானவர். காதலுக்குத்தான் கண் இல்லையே. சில மாதங்களில் திருமணம் செய்து கொண்டார். சாவித்திரி முகம் வசீகரம், கண்களோ கதை பேசும். அவரின் உச்சரிப்பு அழகாக தமிழ் பேசுவார். திரையில் இவருடைய நடிப்பை பார்த்து ரசிகர்கள் கண்ணீர் விட்டார்கள். பாசமலர், தேவதாஸ் போன்ற படங்கள் இன்னும் பசுமையாக மனதில் நிற்கும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாவித்திரியை தன் உடன் பிறந்த சகோதரியாக பார்த்தார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இணையாக எத்தனையோ நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். எந்த நடிகைக்கும் அடைமொழி பெயர் கிடையாது. ஆனால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இணையாக இரண்டே இரண்டு நடிகைகளுக்கு மட்டும் அப்படி ஒரு அடைமொழி கிடைத்தது. ஆச்சி மனோரமாவை பொம்பளை சிவாஜி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நடிகர் திலகம் என்று சாவித்திரி இன்றைக்கும் போற்றிக் கொண்டிருக்கிறோம். 1957இல் மாயாபஜார் எஸ்.வி. ரங்காராவுக்கும் கல்யாண சமையல் சாதம் பாடிய திருச்சி லோகநாதனுக்கும் மட்டும் பெயர் பெற்று தரவில்லை. சாவித்திரிக்கும் நடிப்பை கண்டு மிரண்டு போனார்கள். தமிழிலும் தெலுங்கிலும் அப்படி ஒரு மாயாஜால நடிப்பை வழங்கியிருப்பார். சாவித்திரி நடிகர் திலகத்தின் 100வது படம் நவராத்திரி. இது சிவாஜிக்காக எடுத்த படமா சாவித்திரிக்காக எடுத்த படமா என்று குழம்பித்தான் போவோம். அந்த அளவுக்கு இருவரும் சரிசமமாக போட்டி போட்டுக்கொண்டு கலக்கி இருப்பார்கள். அதே இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் பார்வதியாகவும் திருவிளையாடல் படத்திலும், கலைமகளாக கந்தன் கருணை படத்திலும், சரஸ்வதி சபதம் படத்தில் சக்தியாகவும், அம்பாளாக தேவியாக அருள்மலை நடிப்பில் நம்மை நனைய விட்டிருப்பார். சரஸ்வதி சபதம் படத்தின் நிறைவு நாள் படப்பிடிப்பு ஆரத்தி எடுத்து திருஷ்டி வலித்து சாவித்திரி நடிப்பை படப்பிடிப்பு அரங்கமே வியந்து கொண்டாடியது. சரஸ்வதி சபதம் படத்தில் நடிக்கும்போது சாவித்திரி கர்ப்பமாக இருந்தார். எம்ஜிஆருடன் வேட்டைக்காரன், பரிசு, மகாதேவி பல படங்கள் நடித்து அசத்தினார். 1960 களத்தூர் கண்ணம்மா படத்தில் நடிகை சாவித்திரியின் துக்கத்தில் வெடிப்பை கண்டு உருகி கரைந்தார்கள் ரசிகர்கள். கலைஞர் வசனத்தில் உருவான குறவஞ்சி படத்தில் தான் வசன உச்சரிப்பால் தெறிக்க விட்டு கலக்கினார் சாவித்திரி. 20 வருடத்தில் சினிமா உலகை கொடி கட்டி பறந்தார். சாவித்திரிக்கு ஒரு பெண், ஒரு ஆண், 2 பிள்ளைகள். ஜெமினி கணேசன் எத்தனை நடிகைகள் கூட நடித்தாலும் சாவித்திரி கூட ஜோடியாக நடித்தால் அது சிறந்த ஜோடி என்பார்கள்.
பொருத்தமான ஜோடி என்பார்கள். ஜெமினி கணேசன் சாவித்திரி ஜோடி தான் சூப்பர் என்பார்கள். ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் இணைந்து பல படங்கள் நடித்தார்கள். சாவித்திரி வாழ்க்கையில் சில கட்டத்தில் தோல்வி அடைந்ததற்கு காரணம் ஜெமினியின் காதல் மன்னன் லீலைகள் தான். காதல் கணவனுக்காக அவர் கட்டிய வீட்டில் நீச்சல் குளத்தை அதே காதலுக்காக உடைத்து நொறுக்கிய சம்பவமும் உண்டு. சாவித்திரி வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. நீங்கள் கட்டிய நீச்சல் குளம் வாஸ்து சரியில்லை, அதனால்தான் உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வருகிறது என்றார்கள். நீச்சல் குளத்தை இடித்து மூடினார். அந்த அளவுக்கு கணவர் மேல் காதல் கொண்ட மனைவியாக இருந்தார் சாவித்திரி. தெலுங்கு படம் ஒன்றை தமிழில் ரீமேக் செய்ய முடிவு செய்து சிவாஜியை அணுகினார். வேண்டாம் அம்மா வேண்டாம், இந்த படம் அங்கேயே சரியாக போல, கதையும் திருப்தியாக இல்லை என்று சிவாஜி எவ்வளவோ சொன்னாலும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் சாவித்திரிக்கு புரியவில்லை. பிராப்தம் என்ற படத்தை அப்படித்தான் வந்தது. படத்தை தயாரித்து இயக்கினார். மிகப்பெரிய